அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து மூக்கு குத்துன வீடியோ வந்து பொண்ணுக்கு எப்படி இருக்கு அதை கலட்டி காமிங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டா காலையில கேட்டேன். இப்போ வந்த உடனே அந்த வீடியோ உங்களுக்காண்டி தாங்க இப்போ நாங்கள் இப்போ எடுக்கிறோம். கனியம்மா இங்கே வாமா. கனிமா ஸ்கூல் ட்ரெஸ் கூட மாத்தலைங்க. வாமா அப்புறம் மாத்திக்கலாம்.
என்ன?
இங்க பாருங்க, அது உனக்கு மூக்கு குத்துனது வலிச்சிட்டமா?
இல்ல, பயந்துதான் பயில கத்துனேன்.
ஆ ஆ ம்
மூக்குத்த வரானே நல்லா தான் இருக்கு. இப்போ கொஞ்சம் எனக்கு தடிப்பமா இருந்த நேரம் தான் லேசா வலிச்சிச்சு.
ம் ம்
இப்போ எனக்கு வலிக்கலை. இங்க பாருங்க, வலிக்கலை. மூக்குத்துனப்ப கொஞ்சம் மூக்குத்திட்டு ஸ்கூலுக்கு போனப்ப கிளாஸ் ரூம்குள்ளே போனேன்னா அப்ப எல்லா பிள்ளைகளும் கேட்டுச்சு, மூக்குத்திடி அவ்வளோ அழகா இருக்கு, நாங்களும் குத்து குத்த போறோம்னு கேட்டுச்சுங்க. அப்புறம் வந்து அப்புறம் வந்து நான் வீட்டுக்கு வந்து எல்லா அம்மா அப்பாட்ட சொல்லி சந்தோஷமா இருந்தேன். அப்புறம் வந்து உங்களுக்காண்டி இன்னைக்கு நான் மூக்குத்தியை கழட்டி காட்ட போறேன். வாங்க கழட்டலாம்.
கழட்டுவேன். எனக்கு மூக்கு குத்த ரொம்ப நாளாக ஆசை தாங்க. இங்கே பாருங்க,
நல்லா இருக்கு பாத்தியடா
இப்போ பார்க்கையில எனக்கு அசிங்கமாக இருக்குது. இப்போ இந்த இது வந்து அது மூக்கு குத்தி போட்டோம்னா சூப்பராக இருக்குது பாப்பாவுக்கு.
மூக்கு.
மூக்குத்தி வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சுங்க. அக்கா பொண்ணுக்கும் எடுத்ததுனால ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. நம்ம குத்துறதோட நாங்கள் பத்தர்கிட்ட இங்கேயே வ வடாட்டிலே அவனே குத்திக்கிட்ட உள்ளூரில். ம் தொலைவில் போனாக்கா அந்த கண் சூட் பண்ணுவாங்க. நாங்கள் அங்கே பண்ணலை, இங்கே உள்ளூர்லேயே பண்ணிட்டோம். இனி வந்து பாப்பாவுக்கு வந்து துணக்காது தான் போடணும். இந்த அளவுக்கு நம்ம நம்ம தான் குத்தலை, நம்ம பொ பொண்ணுங்களுக்காச்சும் துணக்காது குத்தி அழகு பார்க்கணும். அதனால் அக்கா பொண்ணுக்கு ரெண்டு பேருக்கும் குத்தணும். நாங்கள் ஏன் மூக்கு குத்தலைன்னு கேட்பிய, அந்த வயசில் நாங்கள் குத்தலை. இப்போ நாங்கள் ரொம்ப க வருத்தப்படுறோம். நான் அண்ணி அக்கா மூணு பேருமே குத்தலை. உங்களுக்காண்டி நான் அந்த வீடியோ எங்கள் எனக்கு மூக்கு குத்தி அந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டு போடுறேன். இந்த மாதிரி எந்த வீடியோ போடணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நான் உங்களுக்காண்டி நான் போடுறேன். இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து ஐசுங்கிற பொண்ணு தாங்க கேட்டாங்க. இந்த மூக்குத்தி இது பண்ணுற வீடியோ வந்து அவங்களுக்காண்டி இந்த இப்போ நான் கலட்டி மாட்டி இது பண்ணேன். நீங்கள் குத்திக்கிறங்க, அந்த வலிக்கெல்லாம் வலிக்காது. அந்த ஊசி போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் குத்திக்கிறங்க, அழகாக இருப்பிய. எந்த இந்த மாதிரி வீடியோ என்னென்ன வீடியோ போடணும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி நாங்கள் வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து நீங்கள் ஏன் மூக்கு குத்துறீங்க வேறு கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக நான் அண்ணி அக்கா மூணு பேரும் மூ அந்த வீடியோ போடுறோம். ஏன்னா காசு எடுக்கணும்னா மூக்கு குத்தி எடுக்கிறதுக்கு அந்த காசு சேர்த்து நாங்கள் மூணு பேரும் மூக்கு குத்தி நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். இந்த மாதிரி எல்லா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மூக்கு குத்துறதுக்கு யாரும் பயப்படாதே, நல்லா தான் இருக்கும். மூக்கு குத்திக்கங்க, அழகா இருக்கும். மூக்குத்தையில எனக்கு லேசாக சுள்ளம் கிடச்ச மாதிரி தான் இருந்துச்சு. இப்போலாம் வலிக்கலை. பாருங்க, அசைச்சு விட சொன்னா நானும் அசைச்சு விட்டு பாருங்க எப்படி இருக்கு. மூக்குத்தையில மூக்குத்தி கலட்டி காட்டினேன், நல்லா தான் இருக்கு, அப்படியே வலிக்கலை. அப்புறம் வந்து எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க.
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். காலைல கமெண்ட் பாக்ஸ்ல இந்த மாதிரி கேட்டோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொண்ணு வந்து இந்த வீடியோ போட்டாச்சு. இந்த மாதிரி என்னென்ன வீடியோ போடணும்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நான் அந்த மாதிரி வீடியோ நாங்கள் எடுத்து போடுறோம். எங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்க இந்த எங்களுடைய சேனலுக்கு நல்லா ஆதரவு தெரிவிங்க.